வாலிபத்தில் மன்மதன், லீலைகளில் மன்னவன்.
இவர் யாரும் சொல்லலையே. இன்ட்ரோடியூஸ் பண்ற அளவுக்கு இவர் ஒன்னும் பெரிய விஐபி இல்ல.
கஜலட்சுமி யாரு?
ஆறுமுகத்தோட ஒய்ஃப்.
நினைக்கிறான் அப்படி. இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
உங்களுக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்?
ஃபைனான்ஸ் கேட்டிருந்தாங்க, அப்ப கொடுத்து பழக்கம்.
வேற எதுவும் கிடையாது.
காதுல விடல.
ஏன் போய் சொல்றீங்க? உண்மையை சொல்லுங்க.
இருக்க தம்பி, சாருக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போய் இங்க ஸ்கிரீன் கிழிஞ்சு தொங்குது.
ஃபைனான்ஸ் கொடுத்து பழக்கம் தான் பழக்கமாயிடுச்சு.
நீ எல்லாம் வட்டிக்கு விட்டா சம்பாதிக்கலாம்னு உனக்கு எவன்டா சொல்லி கொடுத்தான்?
அவங்க உங்களோட தான் வாழ்வேன்னு சொல்றது அளவுக்கு பழக்கம் ஆயிடுச்சு.
நானும் சிம்னி விளக்க பொருத்தி வச்சு கண்ட மேனிக்கு புளிக்க தள்ளுறேன். ஒரு பையன் சிக்க மாட்டேங்கிறான்.
உன்கிட்ட மட்டும் எப்படி தேடி வந்து மாட்டாங்க?
என்னை பார்த்தாலே கஸ்டமர் நம்புறாங்க.
வந்து எப்பவுமே சண்டை போடுவாங்க மேடம்.
அவங்க வீட்டுக்கார புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிறாங்க, அதுக்கு பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
மத்தவங்கள பத்தி எனக்கு தெரியாதுங்க. நான் எப்பவுமே எல்லாருக்கும் அல்வா குடுக்கறதாங்க பழக்கம்.
அவங்க தான் மேடம் இப்போ முதல்ல பேச ஆரம்பிச்சாங்க, அதனால பழக்கமாயிடுச்சு.
அவங்க பேச ஆரம்பிச்சா நீங்க பேசணுமா?
சோ அவ கூப்பிட்டா போவேன்.
சாப்பாடு செய்யறதுக்கு சத்யா, பழகிறதுக்கு அந்த பொண்ணா?
புருஷ உடம்புல தெம்பு இருக்கு. நான் என்ன 7 பொண்டாட்டி கூட வச்சுக்குவாரு. ஏன்டா உனக்கு பொட்டாயிதா?
அப்புறம் என்னப்பா, ஒருத்தரோட தொடர்பு இருக்குன்னா இன்னொரு பொண்ணை ஏன் நிச்சயம் பண்றீங்க?
தொடர்ந்து ரேப்பிங்கா பண்ணிக்கிட்டு இருப்பீங்க.
மைனர் குஞ்சுனா ஊரே நடுங்குது.
மைனர் குஞ்சு
விசாரிச்சுமா நாங்க எல்லாரும் எல்லாரும் குடும்பம் நல்ல குடும்பம் தான், நல்ல பையன் தான் சொன்னாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
பேசி முடிவு பண்ணீங்க, அவசரப்படாதீங்க, பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துடாதீங்க ப்ளீஸ்.
நீ முதல்ல தப்பு பண்ணது முதல்ல தப்புடா. நீ முன்ன எவனா அங்க போக சொன்னா?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
உன்னை யாரும் அந்த பார்க்கலாம் வச்சு சொன்னா?
இதா கவு அம்ச்சா
தெரியுமா பண்ணிட்டான்.
ஏங்க என் பையன் தப்பு பண்ணானா கூடங்க கல்யாணம் ஆனவங்க அவங்க. ஏங்க கல்யாணம் ஆகாத
மல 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 மல.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
புலிப்பாண்டி பயங்கரமானவன் தான், ஆனா குழந்தைகளுக்கு கிடையாது.
வேட்டி அவுந்துருச்சுங்க, அதனால தானே குழந்தை பயந்துருச்சு.
இந்த பையனுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிருக்காங்க.
இவனா பையன்?
ஆமா.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
கஜலட்சுமி தான் நான் டார்ச்சர் பண்ணி வீட்டுல வந்து அவமானப்படுத்துவேன்னு சொல்லி பயமுறுத்தி தாலி கட்ட வச்சாங்க சொல்றான்.
ஒரு உதவாகர, ஒரு உதவாகர, இந்த ரெண்டு உதவாகரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம
தண்ணி அடிக்கிறது பழக்கம் உண்டா?
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
உண்டு உண்டு.
அதுதாங்க பிரச்சனை.
முரட்டு குடியாரனா இருப்பான் இருக்க இந்த நாத்தனாருது.
நீங்க குடும்பத்துல இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அது கூட உங்களுக்கு தெரியல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
இவங்க பண்ண டார்ச்சர்ல தான் மேடம் நான் அந்த மாதிரி
அதெல்லாம் ஒரு ரீசன். ஆமா.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
நீங்க என்ன சொன்னீங்க? பரவாயில்ல அவனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ பரவாயில்ல தெரியாம இருந்துட்டு போன்னு சொன்னீங்களா இல்லையா? நீங்க
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சரி, ஒரு பொண்ணு உன்னை ஏமாத்திச்சுன்னா என்ன பண்ணுவ?
என்ன பண்ணானா விட்டு போயினே இருக்கிறது தான் நம்மளது வேலை.
ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
என்னை எப்பவுமே தாழ்வா தான் மேடம் பேசுறாரு. அப்ப எனக்கு தாழ்வா இருக்கிறதுக்கு என்னால பிடிக்கலன்றதுனால.
தப்புமா, நீ பண்ணறதெல்லாம் ரொம்ப தப்புமா.
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க. நன்றி.
என்ன பண்ண போறேன் அப்பன் பசங்களை? எயித்து படிக்கிறது பொண்ண நீ இவரோட போய் இருந்து அவரோட வாழ்க்கை நடத்துவியா? சத்யா அப்பா பேசுறீங்களா?
ஹலோ.
திருவங்கட இருக்காரு, பேசுங்க. பேசுங்க.
அறிவு இருக்குதா உனக்கு? வயிற்றுக்கு பீ துண்டு சோறு துண்டு அந்த மாதிரி பண்ணது நியாயமா?
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டவனே?
நல்ல பையன் சொன்னாங்களா? ஆனா பிராடா இருக்கிறியா?
நல்லா வந்தா நல்லா வந்தா.
திருவெங்கட அப்பா இல்லையா?
ஆமா.
இந்த பொண்ணு கஜலட்சுமி உங்க பையனோட தான் வாழ்வேன்னு உறுதியா இருக்கா.
இந்த பொண்ணுக்கு ஏகப்பட்ட டிமாண்ட், அதனாலதான் ஒரு ஓரமா நிறுத்திக்கிட்டு உன்னை உள்ள போய் பார்க்க சொல்றேன். புடிச்சிருந்தா புடிச்சிருவான்.
இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணலாம் சொல்லுங்க.
ராங் நம்பருங்க. ராங் நம்பர், ராங் நம்பர்டா.
அதுக்கு நாங்க என்ன ஹெல்ப் பண்ணோம் சொல்லுங்க, அவ்வளவுதான்.
நீங்களும் தப்பு பண்ணீங்க, நானும் தப்பு பண்ணல, ரெண்டு பேருமே சேர்ந்து செத்து போயிடலாம், அவ்வளவுதான் விடுங்க.
பசங்க?
அவர் பசங்க அவர் கூப்பிட்டு போட்டோம் மேடம்.
செத்துருவோம் சார்.
எனக்கு வீடு தான் முக்கியம், குடும்பம் தான் முக்கியம்.
குடும்பம் தான் முக்கியம் போது எனக்கு எதுக்கு தாலி கட்ட? என் கூட என் குடும்பம் நடத்தினா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அவர் உட்கார வச்சுட்டு இவர் தான் வேணாம் சொல்றியே, தப்பு இல்லம்மா அது.
மேடம்
சார்பா என் வக்கீல் வண்டமுருகன் வாதாடுவார் ஐயா.
Thank you your honour, thank you.
தாலி கட்டுறேன்னு சொல்லி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அவங்களை ஏமாத்தி இருக்காங்க அப்படின்னு வரும்போது
குற்றவாளி
ரெண்டு பேர் மேலையுமே சட்டப்படியா வந்து நடவடிக்கை எடுக்க முடியும்.
போதும் பேசாத.
இழைக்கப்பட்ட அநீதிக்கு ரெண்டு பேருமே பொறுப்பாகணும். ஆறுமுகமும் பொறுப்பாகணும், திருவேங்கடமும் பொறுப்பாகணும். இப்ப செய்து கொடுக்க கடமைப்பட்டவர் வந்து முதல் பொறுப்பு வந்து திருவேங்கடம் தான்.
இந்த பொண்ணு எனக்கு வேண்டாம் சொல்றாரு திருவேங்கடம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. வேண்டாம்னு சொன்னா அவர் மேல வந்து சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்க முடியும்.
வேணாம்டா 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 வேணாம்டா.
சட்டப்படி வந்து காவல்துறை மூலமாகவும் நீதிமன்றத்தின் மூலமாகவும் இந்த பெண்ணுக்கு நிவாரணம் கிடைக்கும்.
இபிகோ 300 சாரி your honour.
நீங்களே முறைப்படி உங்களை கல்யாணம் பண்ணல.
நான் ஒத்துக்கிறேன்.
அதுதான் பேசாம உட்கார்ந்து இருந்திருக்கீங்க இவ்வளவு நேரம்.
இத பாருங்க, நான் தூங்கும் போது என் கழுத்துல தாலியை கட்டி போட்டாங்க.
அப்படியா?
அப்படிதான்.
நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
அவரே சொல்லிட்டாரு, நான் சொல்ல வேண்டாம். கிளம்புங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுங்க.
என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா?